தீபா டீச்சர், ஆர்வியா அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Thank you.
இந்த விழாவிற்கு ஃபஸ்ட்டு பிரகாஷ் தான் கூப்பிட்டான். கூப்பிட்டா தஞ்சாவூர். நான் வந்து ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் என் பொண்ணுக்கு கொஞ்சம் பில்டிங் கட்டலாம் தஞ்சாவூர் போயிருந்தேன். தஞ்சாவூரில் நான் இருக்கிறேன். அப்போ ஃபோன் பண்ணான், வர முடியுமோ வர முடியுமோ தெரியாது, இருந்தாலும் எப்படியாவது உங்களையும் பார்க்கலாம், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்கலாம் நம்பிக்கையில் அவசியம். அடுத்து இங்கே ஹையர் செகண்டரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா காம்பவுண்டே கிடையாது. ஃபஸ்ட்டு +1 ஆரம்பித்த உடனேயே இங்கே நான் வரேன். ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டு நான் தான் +1க்கு வரேன். அதுக்கப்புறம் தான் நான் பிபிஎஸ்சியும் பிபிடியும் சின்னதாக வந்து எப்படியாவது வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தோம். அதாவது அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க இல்லை, இருந்தாலும் ஒரு காலத்தில் 10th நல்லா இருக்கும். அதாவது +2ல் எங்களை கூட நினச்சாங்க, வெளியில் ஸ்கூல் மாதிரி ஸ்கூல்லாம் வந்து இவங்க என்ன சாதிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் கரூர் மாவட்டத்திலேயே பரமத்தி ஸ்கூல் என்னங்கிறத தெரிய வைப்பதற்கு நாங்களும் எல்லாமே உழைத்தார்கள். எங்கள் கூட இந்த டீச்சர்ஸ் அனைவருமே ஒற்றுமையாக இருந்தோம். நாங்கள் ஒரு குடும்பமாக தான் இருந்தோம். உண்மையிலேயே எந்த வித சண்டை போடுவோம், ஈவன் பிபிஎஸ் நாங்களும் சண்டை போடுவோம், ஆனாலும் ஒற்றுமையாக இருந்தோம். அதாவது நாங்கள் எந்த அளவுக்கு சாதிச்சோங்கிறது தெரியல, இருந்தாலும் முடிந்த வரைக்கும் இந்த பரமத்தி ஸ்கூலில் நான் அப்போ படித்த பசங்களாம் அருமையான பசங்க. இப்போ எப்படி தெரியல எனக்கு, அன்றைக்கி படித்த போகலாம் நல்ல மாணவர்கள் நிறையா என்னது இன்றைக்கி டாக்டர்ஸ் ஆகியிருக்காங்க, இன்ஜினியர் ஆகியிருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க. இதெல்லாம் வந்து பரமத்தி ஸ்கூலில் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம்னு சொன்னால் அது நாங்கள் மட்டும் இல்லை, கூட இருந்த ஆசிரியர் பெற்றோர் ஆசிரியர் கழகமும் நிறைய உதவி. அப்புறம் லேபே கிடையாது. +1 வந்தப்போ லேபு கிடையாது. இந்த காமர்ஸ் ஸ்கூல் பிரிச்சு அங்கே தான் புதுசாக நாங்கள் ஒரு லேப் உருவாக்கி 50,000 பணம் கொடுத்தாங்க. பிடிஏ தலைவர் இருந்தார், அவர்கிட்ட 50,000 கொடுத்து லேபை உருவாக்கி அதுக்கப்புறம் லேப்லாம் கட்டணும். நிறையா ஹையர் செகண்டரி வந்த பிறகு நிறையா டெவலப்மெண்ட்டு. இங்கே மரம் நிறையா செடி கொடியெல்லாம் இருக்குதுன்னா அது பழனி சார் தான் காரணம். அத்தனை மரம் நடுவார். நாங்கள் ஆர்விஎஸ் எல்லாம் பார்த்தா எங்கள் ஸ்டாஃபுக்கு ஜாலியாக இருப்போம். நாங்களும் பாட்டு பாடிட்டு, நான் தான் பாட்டு பாடிட்டு. அது எல்லா ஆசிரியர்களுமே உங்களுக்காக பாடுபட்டார்கள், நன்றாக உழைத்தார்கள், மனசார உழைத்தார்கள். நீங்கள் எல்லாருமே இப்போ தனசேகரோட எனக்கு ஒரு ஆசை, ஒரு நாளைக்கு ஐஏஎஸ் ஆவான், என்னுடைய மாணவன் ஐஏஎஸ். அதாவது என்னுடைய ஆசை அதான். என்னுடைய பிள்ளைகள்லாம் வந்து, அதாவது ஒரு பொண்ணு டாக்டராக இருக்குது, பேரன் டாக்டர், சின்ன ஒரு பொண்ணு வேலை பேங்க் இருக்கு. இருந்தாலும் கூட எனக்கு என் குழந்தைகள் அல்லது என்னுடைய மாணவர்கள் அட்லீஸ்ட் என்னது மாணவர்கள் வந்து ஒரு ஐஏஎஸ் வரணும். இந்த ஸ்கூலில் படித்த பொண்ணும் ஒரு ஐஏஎஸ் இருக்க மாட்டிருக்கு. அது இப்போ சரிங்களா? எங்க இருக்காங்க?
அதில் அந்த பிள்ளை கூட்டிட்டு வரணும். ஏன்னா இந்த கூட்டிட்டு வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் மீட்டிங் போட்டு, அதாவது மற்றவங்களுக்கு மோட்டிவேஷன் தரணும், மோட்டிவேஷன் கொடுக்கணும். ஏன்னா இருக்கிற எல்லாம் என்ன படிக்கணும், டாக்டருமா இன்ஜினியருமா, என்னை பொறுத்த வரைக்கும் IAS IPS top most post. அதுக்கு இருக்க பவரே தனி. அது மாதிரி ஆகணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்கள் பிள்ளைகளை படிக்க வைங்க. உங்கள் பிள்ளைகளை ஒரு டாக்டர், அதாவது அப்படியே வருது எனக்கு. ஏன்னா ஒரு ஐஏஎஸ் டாக்டராக இருக்கட்டும், ஏன்னா ஒரு தொழில் டாக்டர் இன்ஜினியர் ஐஏஎஸ் எல்லாத்துக்கும் கிடைக்காது. அப்படி கிடைக்காட்டி ஒரு தொழில் வேணும் இல்லையா? அதுக்கு ப்ரொஃபஷன் ஒரு தொழிற்கல்வி படிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக வரணும், நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும். உங்களுக்கும் பவர், உங்களுக்கும் பெருமை, அதாவது எங்களுக்கும் பெருமை. என்னுடைய பேரன்லாம் அதுக்கு ஐஏஎஸ் ஆயிருக்கான், எங்கள் ஸ்கூல் பிள்ளைகளுடைய பையனால பெருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் அடுத்து இந்த செல்ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. குடும்பத்தில் செல்ஃபோன்னாலேயே பிள்ளைகளுடைய அந்த பாசமெல்லாம் போயிடுச்சுங்க. எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனு, யாரையும் பேசுறதில்ல. செல்ஃபோனை முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா கண்ணு கெட்டு போயிடும், கண்ணு ட்ரை ஆயிரும், கண்ணு ட்ரை ஆயிரும். நைட்டில் ரொம்ப நேரம் பார்க்கறது, யூடியூப் பார்க்கறது, அதாவது ஒரு தட்டு தட்டினா போதும். செல்ஃபோன் இல்லாத நல்லதும் இல்லை, செல்ஃபோன் இல்லாத கெட்டதும் இல்லை.
கெட்டதும் இல்லை.
நல்லதை மட்டுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை எல்லாருக்கும் அந்த பண்பு வராது, எல்லாத்துக்குமே வராது. முடிஞ்ச வரைக்கும் அதை என்ன சொல்லணும், நம்ம இந்த கொரோனா வந்து பெரிய பிரச்சனை. செல்போன் மாணவர்களுக்கு கொடுத்ததே இந்த கொரோனா தான்.
கொரோனா தாங்க சார்.
கொரோனா இல்லாட்டி ஆன்லைன் கிளாஸ் இருக்காது, ஆன்லைன் கிளாஸ் செல்போன் கிடையாது. இன்னைக்கு A to Z எல்லாருமே அது செல்போனை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த செல்போன்னால நிறைய பிரச்சனை. இந்த இப்போ வந்து ஏஐ டெக்னிக்கா அந்த டெக்னிக் வேறு வந்துச்சு. இன்னும் என்ன ஆகும்னு தெரியல. தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், கண்காணிங்க. எங்கே போகிறாங்க, என்ன செய்கிறாங்க, எப்படி படிக்கிறாங்க, ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுங்க, பாசத்தையும் கற்றுக் கொடுங்க, பண்பையும் கற்றுக் கொடுங்க. நீங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பெருமையோடு வாழ வேண்டும். என்னுடைய சக நண்பர்களும் நன்றாக இருக்க வேண்டும் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி.